வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம மகேஷ் வந்து கல்யாண பத்திரிக்கையை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு வந்து கொடுக்கலாம், நமக்குன்னு சொந்த பந்தம் யார் இருக்கா, சிவராமன்ட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எப்படியோ பேபி சொத்தெல்லாம் வந்து நமக்கு கிடச்சிருச்சு, இனிமேட்டு கவலை இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜெகன் வந்து யோசிக்கும் போது, எதுக்காக கவலைப்படுற, இத்தனை வருஷம் நம்ம ஆசைப்பட்ட எல்லாமே வந்து கிடச்சிருச்சுல, உங்கள் அண்ணன் எழுதி வச்சிருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சாச்சு, இனிமேட்டு நீ தான் ராணி நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, சொத்து தான் உனக்கு முக்கியமா, அந்த அம்மா இப்போ தான் சொன்னாங்க உன்னால் பணத்தை வச்சு எதுவுமே வந்து வாங்க முடியாது, எனக்குன்னு இருந்த சொந்தம் வந்து தியா மட்டும்தான், அவளை வந்து நான் அவங்க கூட அனுப்பிச்சி வச்சுட்டேனே, இந்த பணத்தை வச்சு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா பண்ணுறது, எனக்கு மட்டும் கஷ்டமாக தான் இருக்குது, இருப்பினும் வந்து நம்ம நல்லபடியாக இருக்கிறதுக்கு பணம் வேணும், நம்ம எதுக்கு இது மாதிரிலாம் எழுதி வச்சோம், நல்லாவே வந்து ஸ்ரீகாந்த் வந்து நம்மளை பழி வாங்கணும் தான் இப்படியெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க, நீங்களும் வந்து உங்கள் அப்பாவோட பொண்ணு தானே, சொத்துலேயும் பங்கு இருக்கணும்ல, உனக்கு பாதி சரி பாதி எழுதி வச்சுருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் உன் அண்ணன் தான், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏய் என் மருமக சொல்கிறது தான் கரெக்டு, இவன்கிட்ட நான் பேசிக்கிறேன், அத்தை நீங்களாவது எனக்கு ஆதரவாக நிற்கிறீங்களே அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு மோனிகா மட்டும் போகிறாங்க. என்னம்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற, இப்போ அவள் பேரில் தாண்டா எல்லா சொத்தும் இருக்குது, அதுக்காக தான் கொஞ்சம் அமைதியாயிரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் கரெக்டுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மகேஷ் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துல அஞ்சலி வந்து காலேஜ் வந்து போயிருக்காங்க போல இருக்குது, வீட்டில் வந்து இல்லவே இல்லை. கேஷுவலாக வந்து வராங்க. தியாவை பார்த்தோன்னு வந்து யார் நீங்கள் என்ன ஏதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவங்க தான் வந்து துளசிக்கு பார்த்த ஓ ஸ்ரீகாந்தோட பொண்ணு, ஓகே ஓகே புரிஞ்சிக்க முடியுது. அங்கிள் நீங்கள் யார்? நான் தான் இந்த வீட்டு அஞ்சலி இருக்காங்களே, ஆமாம் எங்கள் அம்மாவோட தங்கச்சி, ஆமாம் உனக்கு சித்தி முறை, அவங்களோட புருஷனாக நான் தான் வரப்போகிறேன், அப்போனா நான் எப்படி உங்களை கூப்பிட்றது, நீ என்ன இனிமேட்டு சித்தப்பான்னு கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா சித்தப்பா, பரவாயில்லையே நல்லாவே தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அன்பா பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி எப்படி தம்பி, பணம் இருக்கிற இடத்துல குணம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அமைதியாக அன்பா பாசமாக குழந்தைகிட்டேலேருந்து பெரியவங்கள்ட்டேருந்து எல்லார்ட்டையும் வந்து மதிப்பு மரியாதை கொடுத்து பேசுகிறீங்களே, அதாவது எனக்குன்னு சொந்த பந்தம் யாருமே இல்லை, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எனக்கு உறவுகளோட அருமை நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலி வந்து கிடச்சிருக்கு, எனக்கும் யாருமே இல்லாமல் நானும் தன்னந்தனியாக இருக்கிறவன் தானே. இப்போ தியாவுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேரையும் வந்து அரவணைக்கிற இந்த குடும்பம் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவராமனும் லட்சுமியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தம்பி நானும் என்னமோ ஏதோ நினச்சேன், நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து வேறு லெவல் போங்க, இப்படி சின்ன வயசில் வந்து இவ்வளோ வந்து புரிஞ்சு நடந்திருக்கீங்க, எங்களுக்கு கூட உங்கள் வயசில் பொறுமையும் பக்குவமும் இருந்துச்சான்னு பார்த்தா இல்லவே இல்லை. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அங்கிள், எனக்காக சொல்கிறீங்க. இல்லை தம்பி, நான் உண்மையை மட்டும்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து இவர் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ போகிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தம்பி என்ன விஷயம், இங்கே திடீர்னு வந்திருக்கீங்களே, காரியம் இல்லாமல் வரமாட்டீங்க. அஞ்சலி எங்கே இருக்காங்க? அஞ்சலி வந்து படிக்கிறதுக்காக வந்து வெளியில் வந்து போயிருக்காங்க காலேஜுக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிங்களா, நான் வந்து கல்யாண பத்திரிக்கையை உங்கள்கிட்ட வந்து கொடுக்கலான்னு பார்த்துறேன். ஏன்னா எனக்குன்னு யார் இருக்கா உங்களை தவிர, அதனால தான் மொதல் பத்திரிக்கையை வந்து உங்களுக்கே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டு நான் இங்கே வந்திருக்கேன். தம்பி பொறுப்பான பையனாக இருக்கீங்கன்னு தெரியும், ஆனால் நீங்கள் செய்கிற எல்லா காரியத்துலேயும் வந்து பொறுப்பாக வந்து இருக்கீங்களே, சூப்பர் தம்பின்னொன்னே இந்தாங்க கல்யாண பத்திரிக்கையை வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி தாம்பூல தட்டத்தில் வந்து வச்சு அப்படியே கொடுக்குறாங்க. காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தம்பி இங்கே வந்துட்டீங்க, நாங்களும் உங்களுக்கு பத்திரிக்கை வந்து கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி தம்பி செஞ்ச மாதிரி வந்து தாம்பூல தட்டில் எல்லா வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் எடுத்து வச்சு கொடுமான்னு சொன்னோன்னே அப்படியே வச்சு கொடுக்குறாங்க. சந்தோஷம் தம்பி, இந்த கல்யாணம் முடிஞ்சு நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக ஆகணும், அதுக்காக தான் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி மகேஷ் வந்து ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. அஞ்சலி இருந்திருந்தால் பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். இருங்க தம்பி, எவ்வளோ நேரம் ஆக போகுது? இன்னும் 1 மணி நேரம். இல்லை இல்லை எனக்கு டைம் ஆச்சு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப காரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். அப்போன்னு பார்த்து காரில் தான் இவ்வளோ நேரம் வந்து அஞ்சலியும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவரை வந்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு. ஒரு பக்கம் பாத்தியா மாப்பிள்ளை வந்து எவ்வளோ பொறுப்பான பையனாக இருக்காங்க, இதே மாதிரி துளசிக்கும் நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நமக்கு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து அமைஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் வந்து சொந்த வீடு கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி லட்சுமி அம்மா கிட்ட க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகு வந்து யோசிக்கிறாங்க. அந்த பணத்தை பெட்டியை வந்து இறக்கி வச்சுட்டு இந்த பணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சந்தோஷம்தான். ஏங்க அவர் சின்ன பையனாக இருந்தாலும் எப்படி பொறுப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அவங்களோட உங்களுக்கு 6 வயசு பெரியவங்க தானே நீங்கள். ஏய் அவங்க பணக்காரங்கப்பா, அவங்களால அன்பாக பாசமாக பேசினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து எந்த இடத்துல இருக்கேன், எனக்கு மாதத்துக்கு 40,000 ரூபா தான் சம்பளம், அதில் வந்து சேர்த்து வச்சாதான் உண்டு. உனக்கு பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், ஃப்யூச்சரையும் பார்க்கணும், அது எல்லாத்துக்கும் இந்த 40,000 ரூபா தான். அப்படி இருக்கும்போது நான் இப்படி கட் அண்ட் ரைட்டாக இருந்தால் தான் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரியா, அவங்களையும் நம்மளையும் வந்து ஒற்றுமையாக வச்சு பார்க்காத, அவங்க எங்கேயோ இருக்காங்க, நம்ம எங்கேயோ கீழே இருக்கோங்கிற மாதிரி சொல்கிறப்ப அஞ்சலி என்ன எவ்வளோ நேரமாக கார்லேயே வந்து உட்காந்துட்டு இருப்ப அப்படின்னு சொன்னோன்னே, எப்படிங்க நான் வந்து உட்காந்துருக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது, எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் கிட்ட வந்து அஞ்சலி வந்து கேட்குறாங்க. ஏய் நீ உட்காந்துருக்கலாம் தெரியும், நான் இப்போ உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், எப்போ பார்த்தாலும் என்னை சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, சரி உனக்கு பிடிக்கலையா, சரி வேணான்னா சொல்லுமா, நான் உன்னை கூட்டிகிட்டு எங்கேயும் போகல அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு டெய்லியுமே வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு தெரியும். யார்? கவிதா சொன்னாங்களா? சேச்சே. தீபா சொன்னாங்களா? இல்லை, நான் உன் கூட வந்து முத நாள் வந்து இருந்தேன்ல, இது மாதிரி போட்டிலலாம் வந்து பார்த்தோம், ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து பேசினதெல்லாம் வந்து வச்சு பார்த்தப்ப எனக்கு தெரிஞ்சிச்சு, டெய்லியும் ஒன்றா சர்ப்ரைஸ் பண்ணணும்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்கங்க போகலாம், இது முறையாக இருக்காது, நீ போய் உங்கள் அப்பா அம்மா கிட்டே வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வா, நம்ம இங்கேருந்து வந்து போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கெங்கே போக போகிறோம்? அஞ்சலி உனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமா? எந்த இடமா இருக்கும்? திருப்பியும் வந்து நம்ம விமானத்தில் பறக்க போகிறோமா? சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, உன்னோட இல்லைப்பா நீ வந்து பார்த்தா தானே நம்ம சர்ப்ரைஸு, இங்கேயே வந்து கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி மகேஷ் வந்து என்னை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி ஆசைப்படுறாரு. போயிட்டு வரட்டுமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் எப்படி நீ எங்கே இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பாட்டிலேருந்து லட்சுமி, அதான் சிவராமன்லேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. வந்துக்கிட்டு இருந்தானாமா அப்படியே அவர் பார்த்தாருங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அவர் ரெண்டு பேரும் போயிருக்க வேண்டியதானே, அதான் நிச்சயதார்த்தத்துலேருந்து எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சுல. அவர் என்ன சொன்னார்னா, உங்ககிட்ட அனுமதி கேட்காம நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேன், போய் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. பாத்தியா சிவராமா, இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? என்னங்க சொல்கிறது, மாப்பிள்ளை கிட்ட வந்து முதல்ல நான் உங்கள்கிட்ட கேட்காம அனுப்பிச்சி வச்சிட்டேன், இந்த வாட்டி போயிட்டு வாமான்னு சொன்னோன்னே அஞ்சலி வந்து துள்ளி குதிச்சுட்டு வந்து போகிறாங்க. அஞ்சலியோட சந்தோஷத்தை பார்த்தீங்களா? நல்லபடியாக அவளுக்கு வாழ்க்கை வந்து அமைஞ்சிடுச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. அம்மா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, வாங்குங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அஞ்சலியை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அது எந்த இடமா இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். எபிசோடு வந்து வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல துளசி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. தியா இங்கே வந்தாச்சு, இனிமேட்டு எல்லா செலவையும் நம்ம தான் பார்க்கணும், அதுக்கு ஒரு வேலை வந்து தேடலாம்னு சொல்லிட்டு நம்ம துளசி வந்து யோசிக்கிறாங்க.